ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமலும் ஃபுல்லாகவே பாலைவனமாக இருந்த ஒரு நாடு இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய பணக்கார நாடாக மாறி இருக்கு. கத்தாருங்கிற இந்த நாடு தான் ஃபுல்லாகவே பாலைவனமாகவும் மக்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற இடமாகவும் இல்லாமல் இருந்த இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது மிராக்கல் நடந்துச்சு. தூகன் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு எண்ணெய் கிணறு நோண்டினாங்க. அதில் இருந்து இந்த கத்தாரோட நாட்டோட ஃபுல்லாகவே வல்லரசு நாடாக மாற ஆரம்பிச்சுது. கருப்பு தங்கம்னு சொல்லக்கூடிய அந்த கச்சா எண்ணெயை வச்சு கத்தார் நாட்டோட மக்களோட மேம்பாட்டையும் நாட்டோட மேம்பாட்டையும் மேம்படுத்தணும்னு முடிவு பண்ணுச்சு கத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் அந்த எண்ணெய் கிணறை கண்டுபிடிச்சி இருந்தாலும் அப்போது செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருந்தனால மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் உலக அளவில் திரும்பி பார்க்குற மாதிரி கத்தார் நாடு எண்ணெயை எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் பெற்ற கத்தார் நாடு சுதந்திரத்துக்கு அப்புறம் வேகமாகவே தன்னை நவீன மையமாக்கிக்கிச்சு கத்தார் நாடு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த கச்சா எண்ணெய் தான். அந்த ஏரியாவில் பொருளாதாரத்தில் முன்னணி நாடுகளில் ஒன்றாவும் இருக்குது. கத்தார் நாட்டோட எழுபது சதவீதம் பொருளாதாரமே இந்த கச்சா எண்ணெயை நம்பி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் ரெண்டாவது இடத்துல ஏற்றுமதியில் கத்தார் நாடு இருக்குது. கத்தார் நாட்டில் மொத்த மக்கள் தொகை ரெண்டு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் இருக்காங்க. அதில் இந்தியர்கள் மட்டும் ஏழுலேருந்து எட்டு லட்சம் பேர் இருக்காங்க. அதாவது ஏழு டு எட்டு லட்சம்னா கத்தார் நாட்டோட நூறு சதவீதத்தில் இருபத்தஞ்சி சதவீதம் இந்திய மக்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கத்தாரில் இந்தியர்களுக்குன்னு தனியாக கலாச்சார கூடங்கள், பள்ளிக்கூடங்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி, ஹோலி போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்படுது. கத்தாரில் சரக்கு அடிக்கக்கூடாதாமா. ரமலான் போன்ற பண்டிகை டைமில் பகலில் சாப்பிட்றதோ இல்லை குடிக்கிறதோ எந்த ஒரு பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தவறு பண்ணாலும் தண்டனை ரொம்ப கொடூரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு இயற்கை எரிவாயு கத்தார் நாடு தான் மிகப்பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு.